வணக்கம் நண்பர்களே. கடவுள் மூலமாக நம் முன்னோர்கள் அறிவியலை நமக்கு விதைத்தனர். அதனால் இந்த பதிவை அறிவியல் மூலமாகவே பார்க்க வேண்டும். கோரக்கர் சித்தர் தன்னுடைய சந்திர ரேகை என்னும் நூலின் மூலமாக கலியுகத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே சொல்லியிருக்கிறார். அதில் அதிர்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், இந்தியாவின் ஆட்சியாளர்களை பற்றி அவர் கூறியுள்ளார். அதனை ஆதாரத்துடன் இந்த காணொலியில் காண்போம். கோரக்கர் சித்தர் எதிர்காலத்தை முன்கூட்டியே சொல்லுவதால் அவர் எதிர்காலத்திற்கே சென்றவர் என்கிற பொருள் ஆகாது என்ற கேள்வியும் நியாயம்தான். ஆனால் சித்தர்களால் எப்படி எதிர்காலத்தில் நடக்கும் சம்பவத்தை துல்லியமாக சொல்ல முடியும்? சிலர் கடவுள் அருள் என்பார்கள், சிலர் ஆவிகள் மூலம் என்பார்கள், வேறு சிலர் பிளாக் மேஜிக் என்னும் கருப்பு அறிவியல் என்பார்கள். ஆனால் இவற்றை இன்றைய அறிவியல் ஏற்பதில்லை. சித்தர்களை இஎஸ்பி மனிதர்களாகவே அறிவியல் பார்க்கிறது. நாஸ்ட்ரடாமஸ் போன்ற தீர்க்கதரிசிகள் எதிர்கால கணிப்புகளை எப்படி சொன்னார் என்பதும் மர்மமான விஷயமே. சித்தர் Time Travel செய்துள்ளதாக எந்த ஏடுகளிலும் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இருந்தாலும் சில காரணங்களை முன்வைத்து இதை பற்றி விளக்குகிறோம். அப்படியானால் இந்த அறிவியல் யுகத்தில் Time Travel சாத்தியமா? அதை சித்தர் எப்படி செய்தார் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கும். அதற்கான விளக்கத்தை இன்றைய அறிவியல் சொல்கிறது. முதலில் Time Travel பற்றி அடிப்படை செய்தியை நாம் தெரிந்து கொள்வோம். அப்பொழுதுதான் நமக்கு எளிமையான புரிதல் கிடைக்கும். உலகின் சிறந்த விஞ்ஞானியான ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் Time Travel எப்படி செய்ய வேண்டும் என பின்வருமாறு சொல்லியிருக்கிறார். காலப்பயணம் செய்ய வோம் ஹோல் எனும் புழுத்துளை அமைப்பு தேவைப்படும். இது நம்மை சுற்றி உள்ளது. இவை அணுவைப் போல மிகச்சிறிய துளை. இதனுள் செல்ல அணுக்களாக இருக்க வேண்டும். அந்த அணுவை ஒளியின் வேகத்தில் பயணிக்க வைத்தால் காலப்பயணம் சாத்தியமாகும். இவை இன்று விஞ்ஞானிகளால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் மனிதனை வைத்து காலப்பயணம் சாத்தியமாகவில்லை. ஏனென்றால் சிறிய அணு வடிவிலான வேர்ம்ஹோல் எனும் துளைக்குள் மனிதனை அனுப்ப முடியாது. இருந்தாலும் Time Travel விதியின்படி ஒன்று இந்த துளையை பெரிதாக்கி மனிதனை அதனுள் பயணிக்க வைக்க வேண்டும். மற்றொன்று மனிதனை சிறிய அணுவடிவில் உருமாற்றி ஒளியின் வேகத்தில் இந்த துளைக்குள் அனுப்பி பயண முடிவில் சுய உருவம் பெற வேண்டும். எப்படி பார்த்தாலும் தற்கால அறிவியலுக்கு இவை சாத்தியமில்லை. எனினும் இதுவே டைம் டிராவலின் அடிப்படை விதி. இப்படி இருக்க சித்தர் எவ்வாறு இதனை செய்தார் என்ற கேள்வியை நுட்பமாக சிந்திக்க வேண்டும். முன்பு குறிப்பிட்ட Time Travel விதியின் அடிப்படையில்தான் சித்தர் இதனை செய்துள்ளார். கோரக்கர் சித்தர் தனது உடலை அணுவடிவில் மாற்றி அந்த சிறிய அணு துளைக்குள் ஒளியின் வேகத்தில் பயணித்து காலப்பயணம் செய்துள்ளார். இதற்கு என்ன ஆதாரம் என்றால் அவரின் அட்டமா சித்திகள் நமக்கு விளக்குகிறது.
மேலும் சித்தர் என்பவர்கள் பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தி ஒளியின் வேகத்தில் பறக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். எட்டு திறமைகளான அனிமா, மகிமா, இலகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் போன்ற அட்டமா சித்திகளில் சித்தர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள். அதில் அனிமா என்பது அணுவைப் போல் சிறியதான தேகத்தை அடைதல். மகிமா என்பது மலையைப் போல் பெரிதாதல். இன்றைய Time Travel கோட்பாட்டின் அடிப்படையில் கோரக்கர் சித்தர் அனிமா கலை மூலமாக அணுவின் வடிவத்தை பெற்று அந்த அணுத்துளைக்குள் ஒளியின் வேகத்தில் சென்று சுழற்சிக்கேற்ப தன் விருப்பப்பட்ட காலத்தில் பயணம் செய்கிறார். பயணம் செய்த பிறகு மகிமா கலை மூலமாக தன் சுய உருவம் அடைகிறார். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் சித்தர்கள் எப்படி காலப்பயணம் செய்தார்கள் என்று. சித்தர்கள் காற்றில் கரையக்கூடியவர்கள் என மலை பிரதேசங்களில் வாழும் மக்கள் பலர் நேரில் பார்த்து கூறியுள்ளனர். இந்த டைம் டிராவலை அடிக்கடி சித்தர்கள் செய்வதால் தான் குகைகளில் முழுவதும் வாழ்கின்றனர். குகைகள்தான் Time Travel செய்யக்கூடிய இடம். கோரக்கர் சித்தர் காலப்பயணம் செய்து இந்தியாவின் வரலாற்றை பற்றி அன்றிலிருந்து இன்று வரையும் இனி வரப்போகும் காலத்தையும் சொல்லியிருக்கிறார். முக்கியமாக ஆங்கிலேயர்கள் பற்றியும் நேதாஜி மற்றும் சோனியா காந்தி பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஆச்சரியம், ஆனால் அதுதான் உண்மை. இதனை விரிவாக பாகம் இரண்டில் காண்போம்.
ஊழியர் அந்த காட்சியை தனது செல்போனில் படம் பிடித்தார். திடீரென்று அந்த சித்தர் தரையிலிருந்து வானத்தை நோக்கி ராக்கெட் வேகத்தில் பறந்து சென்று மறைந்து போனார். இந்த சம்பவம் திருவண்ணாமலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.